ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியன் பிரபு ராமமூர்த்தி, ஜோதிட ஆலோசகர். இதில் இந்த அடிப்படை ஜோதிட விஷயத்தில் அடுத்த கட்டத்தில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா உத்தராயணம், தட்சிணாயனம். உத்தராயணம் அப்படின்னா சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணப்படக்கூடிய காலகட்டம். உத்தரம்னா வடக்கு, அது மாதிரி வடக்கு நோக்கி பயணப்படக்கூடிய காலகட்டம். என்னென்ன காலம் அப்படின்னா ஆறு மாதங்கள். எந்தெந்த மாதம்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆச்சுங்களா. அடுத்தது தட்சிணாயனம். தட்சிணாயனம்னா தெற்கு நோக்கி பயணப்படுதல். சூரியன் தெற்கு தோசையை நோக்கி பயணப்படக்கூடிய காலகட்டமே இந்த தட்சிணாயனம். தட்சிணாயன காலம்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு மாதங்கள் தட்சிணாயனம்னு சொல்லலாம். அடுத்தது ருதுக்களை பற்றி பார்ப்போம். ருத்துக்கள் வந்து ஆறு ருதுக்கள். சித்திரையும் வைகாசியும் வசந்த ருது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஆனியும் ஆடியும் வந்து பார்த்திங்கன்னா கிரீஷ்ம ருத்து அப்படின்னு சொல்லலாம். ஆவணியும் புரட்டாசியும் வருஷ ருத்து, மழைக்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஐப்பசியும் கார்த்திகையும் சரத் ருது அப்படின்னு சொல்லலாம். மார்கழியும் தையும் முன்பனி காலம், அதாவது ஹேமந்த் ருத்து அப்படின்னு சொல்லலாம். மாசியும் பங்குனியும் சசி ருத்து, அதாவது பின்பனி காலம். இந்த ஆறு ருத்துக்கள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மாதங்கள். நம்மளோட தமிழ்நாட்டில் சூரியனை மையமாக வச்சு தான் அனைத்து மாதங்களும் இயங்குகிறது. தமிழ் மாதங்கள் எல்லாமே சூரியனை மையமாக வச்சு இயங்குது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணப்படக்கூடிய நேரம் மாத பிறப்பு, தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஏப்ரல் பதினாலாம் தேதி பார்த்தோம்னா சூரியன் மேஷ ராசிக்குள்ளே பிரவேசமாவார், மேஷ ராசிக்கு போவார். அப்போது சித்திரை மாதம் ஒன்று அப்படின்னு சொல்லணும். இதே லீப் வருடமாக இருந்தால் ஏப்ரல் பதிமூணாம் தேதியே போயிடுவார். சாதாரணமான வருடங்களுக்கு ஏப்ரல் பதினாலு. ஸோ அப்புறம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் வைகாசி. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் ஆனி மாதம். சரிங்களா? அடுத்தது ஆனி மாதத்துக்கு அடுத்தது என்ன வரும்? ஆடி மாதம். ஆடி மாதம்னா கடக மாதம், கடக ராசியில சூரியன் இருப்பார். அடுத்தது சிம்ம மாதம், ஆவணி மாதம். அடுத்தது புரட்டாசி மாதம், நடைபெற்று கொண்டிருக்கிற புரட்டாசி மாதம். இதை கன்னி மாதம்னு சொல்லலாம். கன்னி ராசியில சூரியன் இருப்பார். அடுத்தது துலா மாதம். துலா மாதம்னா துலா ராசியில சூரியன் இருப்பார். அடுத்தது விருச்சிக மாதம், அதாவது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்துல விருச்சிக ராசியில சூரியன் இருப்பார். அடுத்தது விருச்சிகைக்கு அடுத்தது என்ன சொல்லுவோம் சொல்லுங்க? தனுர் மாதம். எஸ், ஆமாம். தனுர் மாசம்னா தனுசு ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் தனுர் மாதம். இந்த காலத்தை மார்கழின்னு சொல்லலாம். தனுர் மாதம்னா மார்கழி. அடுத்தது மகர மாதம். மகரம் சங்கராந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் மகர மாதம். மகர மாதத்தில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் தை மாதம். அடுத்தது கும்ப மாதம். கும்ப மாதம்னா மாசி மகம், மாசி மாதம். ஓகேங்களா? மாசி மாதத்தில் கும்ப மாதம்னு சொல்லுவாங்க. அடுத்தது பங்குனி மாதம். பங்குனி மாதம் அப்படின்னம்னா மீன மாதம். மீன மா மீன ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம் மாதம் மீன மாதம்னு சொல்லலாம். சரிங்களா? நன்றி.